சனிக்கிழமையின் விடியலை கௌசல்யா சுப்ரபாதம் இசை பாடி வீடுகளில் தெய்வீக மணத்தை பரப்பிய நேரம் காலை 6:30. தென்மேற்கு பருவக்காற்று வானிலிருந்து மழையை தெளித்து வாசலை சன்னமாய் சாரலாய் நனைக்க, வாசல் தெளிக்க வேலையில்லை என இல்லத்தரசிகள் மகிழ்ச்சியாய் வீட்டு வேலையை தொடங்கினர். வாசல் போர்டிகோ பேப்பர் பாக்ஸில் இருந்த செய்தித்தாளை ராமசாமி மழையில் நனைந்தும் நனையாமல் எடுத்து வாசல் ஊஞ்சலில் அமர்ந்து செய்தித்தாளை பிரித்து பார்த்தவரின் பார்வை பரபரவென பக்கங்களில் ஓட அந்த பள்ளிக்கூட வைர விழா சிறப்பு அழைப்பிதழில் போய் நின்றது. திருச்சி புத்தூர் பிஷப் ஹீபர் பள்ளியில் வைர விழா அழைப்பிதழ் அது. சிறப்பு விருந்தினர்கள் பட்டியலில் ராமசாமியின் பெயர் பெரியதாய் முன்னாள் பள்ளி மாணவர் தொழிலதிபர் உயர்திரு ராமசாமி என்று இருந்தது. சிறப்புரை பட்டியலில் தனது பெயர் இரண்டாவதாக இருப்பதில் சற்றம் வருத்தம்தான் ராமசாமிக்கு. வெளியே மழையின் வேகம் சற்று கூட ராமசாமியின் வறண்ட பள்ளிக்கூட நினைவுகள் ஈரமானது. மீண்டும் செய்தித்தாளில் தங்கள் பள்ளியின் கட்டிட பின்னணியை பார்த்த ராமசாமி ஒருவித இதமான ஈரம் தழும்பிய விழிகளுடன் நினைவுகளில் பின்னோக்கி பயணிக்க ஆரம்பித்தார். புத்தூர் பிஷப் ஹீபர் பள்ளிக்கூடம் பரந்திருந்த காய்கறி மார்க்கெட்டுக்கு இடையில் வாசலில் ஒரு சிறிய ஆர்ச் வடிவ இரும்பு போர்டுடன் உள்ளே நுழைந்ததும் பெரிய விளையாட்டு மற்றும் பிரார்த்தனை மைதானம். ராமசாமிதான் வாரத்தில் 2 நாள் பிரார்த்தனை பாடலை மேடையில் பாடுவது வழக்கம். ராமசாமி எப்போதும் வகுப்பில் முதல் நிலைதான். தன் நண்பர்கள் முன்னிலையில் நடையில் பார்வையில் ஒரு கர்வம் அவனுக்கு எப்போதும். இப்படி தான் கடந்து கொண்டாடிய பள்ளி நாட்களின் நினைவுகள் கண்ணீராய் கண்ணை மறைக்க கட்டியிருந்த வேட்டியில் கண்களை துடைத்து கொண்டார் ராமசாமி. என்னங்க, காஃபி போட்டுட்டேன், உள்ள வர்றீங்களா இல்லை என்று முற்று பெறாத மனைவி மாலதியின் கேள்விக்கு, இல்லை மாலதி, நானே வந்து வாங்கிக்கிறேன், ஒரு சந்தோஷமான செய்தி இன்னைக்கு செய்தித்தாளில். உற்சாகமாய் ஆடிய ஊஞ்சலில் இருந்து குதித்து ஹாலை கடந்து அடுப்படியில் மாலதியை அடைய எதிரே வந்தவள் மீது லேசாய் மோதி நின்றார். அட என்னங்க, அப்படி என்ன அவசரம்? ஏறக்குறைய சினுங்கல் கலந்த சலிப்பில் மாலதி. ஓ சாரி, நான் ஒரு உற்சாகத்தில். மாலதியின் கையில் இருந்த காஃபியை வாங்கி டீபாயில் வைத்து மாலதியை மெல்ல அணைத்தார். என்ன விசேஷம் ஐயா, ரொம்ப மகிழ்ச்சியா மழை மாதிரி குளிர்ச்சியா அடுக்கினாள் மாலதி அடுக்கு மொழியில். வேகமாய் பள்ளி வைர விழா அழைப்பிதழ் விளம்பரத்தை காட்டிய ராமசாமி, மாலதி, எவ்வளவு பெருமையாக இருக்குது தெரியுமா? நாளைக்கு மாலையில் திருச்சியில் நிகழ்ச்சி. சமூகத்தில் உயர் பதவியில் உள்ள பழைய மாணவர்கள் வர்றாங்க. அவங்க முன்னணியில் மூணே மூணு பேர் சிறப்பு விருந்தினர். அதில் ஐயா ஒரு ஆள். பள்ளி நிர்வாகத்தில் கண்டிப்பாக வரணும்னு சொல்லிட்டாங்க. மூச்சு விடாது பேசிய ராமசாமியை, என்னங்க உங்கள் பெயர் ரெண்டாவதாக போட்டிருக்கு இடைமறித்தாள் மாலதி. ஆமாம், ஒற்றை சொல்லை உதிர்த்த ராமசாமியின் குரலில் சற்று உற்சாகம் குறைந்தது. எனக்கு தெரியுங்க, எல்லாத்துலேயும் முதல் நிலை விரும்புகிறவங்க நீங்கள், நிச்சயமாக இதுலேயும் எதிர்பார்ப்பீங்க சிரித்து கொண்டே மாலதி சொல்ல, மாலதி சரியாக பிடிச்சிட்டியே செல்லமாய் மனைவியின் கன்னத்தை தட்ட சிரித்து கொண்டே அவள், பிடிக்கலை, உங்களை நல்லா படிச்சிருக்கேன். நமக்கு திருமணமாகி 10 வருஷம் முடிய போகுது. இப்போவும் உங்களை புரியாமல் எப்படி என்று சொன்னார். மனைவி மாலதியின் புத்திசாலித்தனத்தை மனம் அங்கீகரித்தாலும் வாய்விட்டு வர மறுத்தன வார்த்தைகள் ராமசாமியிடம் இருந்து. மற்றவர்களையும் அவர்களது திறமை தகுதிகளையும் அங்கீகரிக்க மனம் பெரிய பரந்த மனம் வேண்டும். அது பெரும்பாலான மனிதர்கள் இடத்தில் இருப்பதில்லை. சரி சரி மாலதி, நாளைக்கு காலையில் கிளம்பி திருச்சி வரை போயிட்டு வந்துடுறேன். நண்பர்கள் சிலரை ஃபோனில் தொடர்பு கொள்ள வேண்டியிருக்கு. ஓகே என்று சொல்லிவிட்டு மீண்டும் ஊஞ்சலுக்கு அவர் திரும்ப உற்சாகமாய் போகும் கணவனைக் கண்டு உள்ளுக்குள் சிரித்து கொண்டாள் மாலதி. மழை தனது வேகத்தை கூட்டி பலத்தை காட்ட சில்லென்ற காற்று ஜன்னல் வலைகளையும் தாண்டி ராமசாமியின் முகத்தில் அறைய உடம்பை ஒரு முறை சிலிர்த்து கொண்டார் ராமசாமி. தன்னுடன் தொடர்பில் உள்ள 3 நண்பர்களிடம் விழா பற்றிய தகவல் தெரிவிக்க வேக வேகமாய் இரவு நேர விருந்து ஹோட்டல் ஃபெமினாவில் உறுதி செய்யப்பட்டது. ராமசாமி மீண்டும் அந்த விளம்பரத்தை உற்று பார்த்தார். மனம் மீண்டும் பழைய நினைவுகளில். ராமசாமி தான் வகுப்பு தலைவன். அதோடு எந்த நேரத்திலும் ஆசிரியரை அணுகக்கூடிய சக்தி ராமசாமிக்கு மட்டுமே இருந்தது. இதனால் வகுப்பில் அனைவருக்கும் இவன் மேல் ஒரு பய உணர்வு உண்டு. டேய், ராமசாமி கிட்ட கவனமாக இருக்கணும், பய எதையாவது வாத்திக்கிட்ட போட்டு விட்டுருவான். பலர் இப்படி பேசுவதை கேட்டு உள்ளுக்குள் பெருமிதம் கொள்வான் ராமசாமி. ராமசாமிக்கு போட்டியாளர் என்றால் மனோகரன் மட்டுமே. அதுவும் தமிழ் பாடத்தில் மட்டும். பலமுறை ராமசாமிக்கு இரண்டாம் இடம்தான், முதலாம் இடம் மனோகரன். மனோகரனுக்கு தமிழ் வசப்பட்டிருந்தது. பல விழாக்களில் கவிதை, நாடகம் இப்படி மனோகரன் தான் கதாநாயகன். அதே சமயம் மற்ற பாடங்களில் அவன் சராசரி. ராமசாமிக்கு சுய சிந்தனை, கற்பனை திறன் குறைவு. ஆனால் சிறந்த ஒழுக்கம், பாடங்களை படிப்பதில் அபார ஈடுபாடு, நேர்த்தி உண்டு.
ராமசாமி, உன்னால மனோகரனை மேடைகளில் வீழ்த்த முடியுமா? அவன் தரப்பு நண்பன் நேரடியாக சவால் விட, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது கூனி குறுகிப் போனான். அதற்கு பழிவாங்க வழி தேடியவன், வகுப்பில் மனோகரன் அதிகமாக பேசியதாய் கரும்பலகையில் குறித்து வைத்து, வகுப்பு ஆசிரியர் வந்ததும் அவனை மாட்டிவிட்டு மனம் மகிழ்ந்த சம்பவங்கள் இப்போதும் நினைவுக்கு வர சிரிப்பு வந்தது ராமசாமிக்கு. ஆமாம், இந்த மனோகரன் என்ன ஆனான்? எப்படியும் என்னை மாதிரி பெரிய ஆளாக இருக்க முடியாது என்று மனோகரனை தாழ்மைப்படுத்தி தனக்குத்தானே தலைவன் பட்டம் தந்து கொண்டார் ராமசாமி. மறுநாள் காலையில் மனைவியிடம் விடை பெற்று கொண்டு பயணப்பட்டார் ராமசாமி. பருவமழை பலமாய் வழி நெடுக பயணத்தில் தொடர ராமசாமியின் மனம் பழையபடி பள்ளி நினைவுகளை நோக்கி பயணித்தது. நான்கு வழி சாலையில் கண்ணில் பட்ட தூரம் வரை வண்டிகள் இல்லை. வாழ்க்கை பயணம் வேகமாய், படுவேகமாய், அதன் பாதுகாப்பு நம் கையில். தனது 7ஆம் வகுப்பு வாத்தியார் மாணிக்கம் நினைவில் வந்தார் ராமசாமிக்கு. அதுவும் தேர்வு மதிப்பெண் கொடுக்கும் நாட்களில். அவர் பிரியாணி வாங்கி சாப்பிட்டு விட்டு தெம்பா அவர் மாணவர்களை வெளுப்பும் மாணவர்களின் அலறலும் அந்த பள்ளிக்கூட கட்டிடமே அதிரும். பொதுவாய் ராமசாமியின் விடைத்தாள் முதலில் சரிபார்க்கப்பட்டு அதன் அடிப்படையிலேயே மற்ற வினாத்தாள்கள் திருத்தப்படும். சில சமயம் ராமசாமியே விடைத்தாள் திருத்துவதும் உண்டு. அச்சமயங்களில் தனக்கு நண்பர்களிடம் கிடைத்த கும்பிடுகளை நினைத்தவுடன் சிரிப்பு வந்தது. கூடவே சிலிர்ப்பும் வந்தது ராமசாமிக்கு. திருச்சி நகருக்கான இணைப்புச் சாலை அறிவிப்பு பலகை பார்த்து வண்டியின் போக்கை மாற்றினார் ராமசாமி. புத்தூர் நாலு ரோடு தாண்டியவரின் பார்வை ஏக்கமாய் முடிந்தது. தான் பயின்ற காலத்தில் பார்த்த வீடுகள், கடைகள் காணாமல் போயிருந்தன கால ஓட்டத்தில். பள்ளி வாசலில் கார் அடைய, நுழைவாயிலில் இருந்த விழா வழிகாட்டுக் குழுவினர் ராமசாமியை வழிநடத்தி விழா மேடைக்கு கூட்டிச் செல்ல ஒரு பூங்கொத்து கைமாறியது. விழா மேடை சிறப்பாய் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மைதானம் முழுவதும் சாமியான பந்தல். விழா தொடங்க 10 நிமிஷம் பாக்கியிருந்தது. மேடையின் பின்னால் பெரிய பிளக்ஸ். அதில் பள்ளியின் வளர்ச்சி வரலாறு போட்டோக்களாய். மேடைக்கு முன்பிருந்த நாற்காலி வரிசையில் இருந்தவர்களின் முகம் எதுவும் பார்த்த பழகின மாதிரி தெரியவில்லை ராமசாமிக்கு.
விழா சரியாய் மாலை 5 மணிக்கு தொடங்கியது. 3 சிறப்பு விருந்தினர்களுக்கு இருக்கை. கூடவே பள்ளி நிர்வாகிகள் அமர மேலும் 3 இருக்கைகள். முதலில் அழைக்கப்பட்ட முதல் சிறப்பு விருந்தினர் ஒரு போலீஸ் அதிகாரி. ராமசாமியிடம் மரியாதை நிமித்தம் வணக்கம் கூற இவரும் ஆமோதித்தார். அடுத்த அரை மணி நேரத்திற்கு பின் பேச அழைப்பு ராமசாமிக்கு. மூன்றாம் சிறப்பு விருந்தினர் சினிமா இயக்குனர் சிங்காரம் விரைவில் வந்துவிடுவார் என அறிவிப்பு இடையிடையே வர அப்போதெல்லாம் கைத்தட்டல் சத்தம் அதிகரித்தது. அடுத்து நமது இரண்டாம் சிறப்பு விருந்தினர் தொழிலதிபர் ராமசாமி என குறிப்பிட்டு, இவர் நமது பள்ளியின் முன்னாள் மாணவர், வளர்ந்து வரும் பெரிய தொழிலதிபர், இதோ இவரை பற்றிய ஒரு சிறிய ஏவி என்று அறிவிப்பை தொடர்ந்து பெரிய ஸ்கிரீனை 2 நிமிடம் ராமசாமி வந்து நிரப்ப பல கைத்தட்டல்களின் பின்னணியில் மேடை ஏறிய ராமசாமி பேச்சை தொடங்கி 5 நிமிடத்திற்குள் குறுக்கிட்டது மீண்டும் இயக்குனர் சிங்காரம் வருகை பற்றிய அறிவிப்பு. நமது பள்ளியின் மற்றொரு முன்னாள் மாணவர் புகழ்பெற்ற திரைப்பட இயக்குனர் சிங்காரம் வருகிறார் என அறிவிக்க கைத்தட்டலில் அரங்கமே அதிர தொழிலதிபர் ராமசாமியின் பேச்சு நின்று போனது. கோபம் கொப்பளிக்க பேச்சை முடித்து கொள்ளும் மனநிலையில் திரும்ப எத்தனித்த தொழிலதிபர் ராமசாமியை திரைப்பட இயக்குனர் சிங்காரம் வழிமறித்து வணக்கம் சொல்லி கூட்டத்தினரை பார்த்து அமைதி காக்க வேண்டினார். தொழிலதிபர் ராமசாமியை மைக்குக்கு அருகில் அழைத்து நிறுத்த மீண்டும் ஒரு முறை கைத்தட்டல் அலை தொடங்கி அமைதி பெற்றது. இங்கு நான் எதற்காக அழைக்கப்பட்டேன் என புரியவில்லை. எல்லோரும் அவரவர் துறையில் உழைத்ததால்தான் இன்று உங்கள் முன்னால் மேடையேறி உள்ளோம். திரைப்பட இயக்குனரின் வருகை உங்களுக்கு ஒரு திருப்பு முனை என்றால் இவ்விழாவிற்கு அவர் மட்டுமே போதும். காட்டமாய் தொடங்கிய ராமசாமி தொடர்ந்து, நம்மில் பலருக்கும் என்ன வேண்டும் என்பதே தெரியாது. அடுத்தவர் செய்வதை பார்த்து நாமும் செய்வோம். அடுத்தவர் வாங்கியதை நாமும் விரும்பி வாங்க நினைப்போம். உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன தேவை, விருப்பம் என்பதை உணர்ந்து தொடங்குங்கள் வாழ்க்கையை. சுயமாய் சிந்தித்து செயல்படுங்கள். நாம் ஒரு வேலையில் சேருவதை விட 4 பேர் நம் வேலையில் சேருவது நமக்கு பெருமை என்று ராமசாமி சொல்ல, தொடர்ந்து கைத்தட்டலுக்கு இடையே திரைத்துறை நண்பர் மத்தியில் உங்களிடம் என் பேச்சு பயனளிக்காது. இனியாவது எல்லோரும் நிகழ்ச்சி நிரல் நேரத்தை கடைபிடித்து வருவது உகந்தது என்று பேசிய ராமசாமி இயக்குனர் சிங்காரத்தை திரும்பி பார்த்துவிட்டு தன் பேச்சை முடிக்க, அடுத்த அழைப்பு இயக்குனருக்கு. மீண்டும் பலத்த கைதட்டலுக்கிடையே மத்தியில் பேச்சைத் தொடங்கினார் இயக்குனர் சிங்காரம். அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமைந்திருக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கு என் சிறப்பு வணக்கம். வரும் வழியில் ரசிகர்களின் அன்பு அழைப்பு காரணமாய் எனது வருகை காலதாமதமாகி விட்டது. மிகவும் வருந்துகிறேன். பள்ளி நிர்வாகம் என்னுடைய பேச்சிற்கு முன் என்னைப் பற்றிய ஏவி போட தகவல்கள் கேட்க நான் மறுத்துவிட்டேன். காரணம், என்னைப் பொறுத்தமட்டில் எனக்காக தனி சிறப்பு எதுவும் கிடையாது. நான் சாதாரணமானவன், உங்களோடு சரிசமமானவன் என்று அவர் சொல்ல மீண்டும் கைத்தட்டல் வர தொழிலதிபர் ராமசாமி முகம் சுளித்தார். எனக்கு பேச 10 நிமிடம் போதும் மாணவ செல்வங்களே. நான் தினம் தினம் எனக்கு நினைவுபடுத்தும் பொன்மொழி உங்களுக்காக கூறுகிறேன். வரலாற்றில் எல்லோருக்கும் பக்கங்கள் உண்டு. அதை நிரப்புவதும் காலியாக வைப்பதும் அவரவர் கையில். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் நினைத்தால் மட்டுமே இருப்பீர்கள் வரலாறாய் வரலாற்றில். அருமை, அருமை, பாராட்டுகள். பள்ளி முதல்வர் மைக் முன்பு வந்து பாராட்டி கைதட்ட, கைதட்ட மனமின்றி கைதட்டினார் ராமசாமி. ஆசைப்படு பெரிதாய், கூடவே முயற்சி மிக பெரிதாய் வேண்டும். அதனிலும் மன உறுதி மிக மிக பெரியதாய் வேண்டும். அதற்கான ஒரு தன்னம்பிக்கை கவிதை அவர் சொல்ல, மாணவர்களே, உங்களுடைய நோக்கம் நல்லதாக இருக்கட்டும். அதனை இன்றே தீர்மானித்து தேடலைத் தொடங்குங்கள். இன்றே என்று சொல்லி இடைவெளி விட்ட சிங்காரம் தொழிலதிபர் ராமசாமியை பார்த்து கைகூப்பி வணங்க சற்றே சங்கடத்துடன் எழுந்து வணங்கினார் ராமசாமி. ராமசாமி ஐயா நல்ல படிப்பாளி, பெரிய தொழிலதிபர், கடுமையான உழைப்பாளி. அவருடன் இந்த மேடையில் சரிசமமாய் நான். அவருடைய ஏவியில் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார். அவர் படித்து முடித்ததும் வேலை தொடர்பான தேடலில் தான் ஒரு பைக் விபத்தில் சிக்கி 15 நாட்கள் நினைவு இழந்த நிலையில் இருந்ததை பகிர்ந்து கொண்டார். அதோடு அச்சமயம் முகம் தெரியாத ஒருவர் அவரை காப்பாற்றி ரத்தம் தந்து மருத்துவமனையில் நினைவு திரும்பும் வரை உடன் இருந்து கவனித்ததை கண்கலங்க கூறினார். அவருக்கு தான் நன்றிக்கடன் பட்டிருப்பதாகவும் அவரை என்னால் அறிய முடியவில்லை என்றும் தொடர்பு கொள்ள முடியவில்லை என்றும் கூறினார். பேசிய சிங்காரம் மீண்டும் இடைவெளி விட்டு சஸ்பென்ஸ் தர, சற்று குழப்பம் கலந்த ஆச்சரியத்துடன் இயக்குனரை திரும்பி பார்த்தார் ராமசாமி. மனம் சற்று படபடப்பாய் ராமசாமிக்கு. நான் சொல்வதை தயவு செய்து யாரும் தவறாக எடுத்துக்க வேண்டாம். இது தற்பெருமை அல்ல. அவர் பார்க்க விரும்பிய மனிதன் நான், இந்த சிங்காரம். முடிக்கும் முன் சரளென எழுந்த ராமசாமி ஓடிப்போய் குனிந்து சிங்காரம் காலைத் தொட முயல அரங்கமே அதிர்ச்சியாகி அமைதியானது சில நிமிடங்களில். ராமசாமியின் கண்கள் குளமாய் சிங்காரம் குனிந்து ராமசாமியை இழுத்து அணைக்க ஒரு சென்டிமெண்ட் காட்சி நிஜ சினிமாவாய் மேடையில் பலரும் கண்முன்னே விரிந்தது. மைக்கை வாங்கிய ராமசாமி, நான் ராமசாமி. இந்த நிலைக்கு இப்படி உயர்ந்து உங்க முன்னாடி உயிரோடு நிற்க சிங்காரம் சார் தான் காரணம். உங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டு இருக்கிறேன் என்று இரு கையெடுத்து கும்பிட அவசரமாய் அதை தடுத்த சிங்காரம், மாணவர்களே, உங்களில் பல பேர் கர்ண தானம் பற்றி கேள்விப்பட்டு இருக்க மாட்டீங்க. மகாபாரதத்தில் கர்ணன் ஒரு விசேஷமான பாத்திரம். அவர் ஒரு தடவை எண்ணெய் குளியலுக்கு தயாரான சமயத்தில் தானம் கேட்டு ஒருத்தர் வந்தார். உடனே கர்ணன் தனது இடப்பக்கம் இருந்த பொற்காசுகளை இடது கையால் அப்படியே அள்ளி கொடுத்துட்டார். பக்கத்தில் இருந்த வேலையாள், அரசரே, இடது கையினாலே தானம் செய்யலாமா என கேட்டப்ப, மனித மனம் வினாடிக்கும் குறைவான நேரத்தில் மாறிடும். நான் பொற்காசுகளை கைமாற்றினா மனசு உடனே மாறிட வாய்ப்பு இருக்கு. அவருடைய பதில் அவருடைய உயர்ந்த கொடையை குறிக்குது. நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது எல்லாம் மற்றவங்களுக்கு உதவி பண்ணுங்க. உங்கள் எல்லோருக்கும் இவ்வளவு நாளாக என் நண்பர் ராமசாமி கிட்ட நான் செய்த உதவியை ஏன் சொல்லலைன்னு கேள்வி மனசில் எழும். மேடையில் இருந்த கண்ணாடி டம்ளரிலிருந்து தண்ணீரை ஒரு மடக்கு விழுங்கியவர் தொடர்ந்தார். நாம் மற்றவங்களுக்கு செய்த உதவியை நாம் உடனே மறந்துடணும், அவங்க மறந்தாலும். சிரிப்புடன் மாணவர்களை பார்த்து கை காட்ட மீண்டும் கைத்தட்டல். இறுதியாக முக்கியமான விஷயம், நான் ரொம்ப ஒழுக்கமாக நல்ல உழைப்பாளியாக இருக்கிறதுனால தான் மக்கள் ரசிக்கிற இயக்குனராக இருக்கேன், உங்கள் முன்னாடி நிற்கிறேன். அதுக்கு நம்ம ராமசாமி ஐயா தான் முக்கிய காரணம் என ராமசாமியை காட்ட, எப்படி என சொல்ல வர்றீங்க என ராமசாமி உள்பட அரங்கமே இருக்கையில் நுணுக்கி நகர்ந்தது. இந்த ராமசாமி தான் எனக்கு ரோல் மாடல். ஆமாம், இவன் என் வகுப்பு தோழன். என் நிஜ பெயர் மனோகரன் சொன்ன சிங்காரம் தன்னுடைய வகுப்பு நினைவுகளை ராமசாமியை பற்றிய உயர் மதிப்பீட்டை மேடையில் பகிர தாவி கட்டி அணைத்து கொண்டார் ராமசாமி. பள்ளி நிர்வாகத்திற்கு என் சிறப்பு நன்றி. என் தொடர்பான விஷயங்களை ரகசியமாய் காத்து தந்து உதவியமைக்கு மிக்க நன்றி. குறிப்பாய் நண்பர் ராமசாமியின் ஏவி தகவல்களை முன்னரே என்கிட்ட பகிர்ந்ததுக்கு வணக்கம் சொல்லிவிட்டு ராமசாமியின் பக்கம் திரும்பிய சிங்காரம் மறுபடியும் கட்டி அணைத்து, நம்முடைய நட்பின் ஆழம் ஈரம் இன்னும் காயல. காரணம் நம்முடைய ஈர நெஞ்சம். முத்தாய்ப்பாய் முடித்து உறைந்து போயிருந்த நண்பன் ராமசாமியை லேசாய் தட்டி உயிர்ப்பித்தார் இயக்குனர் சிங்காரம். ஓ என பேர் இரைச்சலுடன் கொட்டிய மழை சாமியான பந்தலையும் தாண்டி அனைவரையும் முழுதாய் நனைக்க அங்கே உடலும் உள்ளமும் ஈரமானது.